சரி, அதெல்லாம் போகட்டும்.
ஆப்பு பண்ணு.
Silent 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 silent. இருக்கீங்களா? சபைக்கு முன்பாக வந்து போது நான் யார்?
ஆ யார்?
நான் கருப்பாய் பணத்தால் கருத்த உலகம் தன்னை நான் கருப்பாய் பிரம்மன் சொல்லுவதாயினே சபையை நான் பிரம்மன்
பிரம்மதேவருக்கு. ஓ
சைலண்ட்.
கரண்ட் நின்னப்ப இந்த சண்டை நின்னுதானே இருந்தது.
அப்ப நின்னுதான் இருந்தது, இப்ப கிளம்பிக்கிச்சு.
வர்றா.
அதுக்கும் கரண்ட் இருக்கிறாப்புல இருக்குது.
ஆ ஓ பிரம்மதேவன் பிரம்மதேவன் ஆண்டு வரக்கூடிய ஆ
ஏய், விளக்க தெரிந்ததா? சஞ்சுலோகத்தை ஆண்டு வரக்கூடிய என் பெயரோ பிரம்மதேவன்.
பிரம்மதேவன்
ரிக் யசுர் சாம அதர்வணன் சொல்லக்கூடிய நான்கு வேதம் பிடித்துக் கொண்டு இந்த உலகத்திலே பிண்டம் பிடிக்கக்கூடிய
சொல்லக்கூடிய ஆமா ஆமா குடிக்கக்கூடிய பழக்கம்.
எப்படி பிண்டம் பிண்டம்டா புண்டம் என்றா பிண்டம்.
ஆதான் புண்டம் பிண்டம் பிண்டம்.
ஆ, உலகத்தில் ஆணும் சரி பெண்ணும் சரி இப்பேற்பட்ட ஜீவன்கள் எல்லாம் மிருக ஜாதிகள் எல்லாம் படைக்கக்கூடிய பிரம்மதேவன்.
ஆ ஆ எல்லாம் ஆ பிரம்மதேவன்.
ஆமா, உன்னை படிச்சது நான் தான்.
ம் ஆ ஆ இருக்கட்டுங்க.
ஆமாடா, என்ன அப்படி இருக்கட்டும்.
என்ன படிச்சது நீ தானா?
ஆமா ஆமா,
இவங்களை படிச்சது நீ தானா? கடை மணி அடிச்சு ஓடியா நீ?
போடா.
எவனை படிச்சது நீ தானா? அவன் உனக்கு என்ன பாவம் போட்டான்?
ஆ ஆ
பாவம் பாரு, தாளத்தை வச்சுட்டு விடி விடி அடிக்கிறான்.
ஆ ஆ
இரும்பு தாளத்தை அடிக்கிறோம்.
உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா?
ஏன் என்ன
பின்ன என்ன
அதான் உன் பொண்டாட்டி
சைலண்ட்?
இரும்பு தாளத்தை அடிச்சு அவன் இருமாப்பு குறையில்லைங்க.
ஆஹா
நம்மள எவனை கொடுத்துக்கிறான்
ஏதோ ஒரு வேஷக்காரனை விட்டுருந்தா கூட சத்தனா ஆடிட்டு சத்தனா போய் படுத்து தூங்கிட்டு வந்திருப்பான்.
ஆஹா
இரும்பு தாளத்தை விடிய விடிய ஆடிக்கு விட்டு விடிஞ்சா பிள்ளைங்க இவங்க பாருங்க எப்படி திட்டுறான் பாருங்க பெரிப்பேன்.
ஆ ஆ
இந்த மாதிரிலாம் பேச்சு வாங்கணும் ஒரு அவசியமா இப்பெல்லாம்.
அடே டே டே, இது என்னடா இது வம்பு பத்தி?
ஆ
அப்படித்தான் இருக்கும்னு சொல்றான்.
இந்த ஆட்டம் ஆறு ஆயிரம் ரூபாய் அந்த ஆட்டத்தை நிறுத்தது யாரும் ஆள் இல்லையா?
ஆ சார் ரைட்டு சொல்லு. ஆ விடிய விடிய இந்த இரும்புத்தாள் தாடிக்கிறாங்கிற உன்னை படிச்ச விதி எப்படிங்கிறியா?
ஆமாங்க. ஆமா.
ஆ
ஓ ஆ ஆ
டேய், நீ ஏற்கனவே உன் ஜென்மத்துல என்ன பாவம் செய்தாயோ
ஆ ஆ
ஐயோ
அது எந்த ஜென்மத்துல நீ அனுபவிக்கிற.
அதான் சரிண்ணா.
செஞ்ச வேணாம் அப்படி.
செஞ்ச ச சந்தியா வேணாங்க.
ஆமா.
ஆ ரைட்டுங்க.
டேய், அப்படி இருக்க அவங்க அவங்களே படைக்கக்கூடிய பிரம்மதேவனாகப்பட்டவன் நான் தான்.
ஆ ஆ ஆமா.
ஆ
அது மட்டும் இல்லாமல் ஒரு நாள் தினத்திலே நான்கு வேதம் என்னிடத்துல இருக்கிறது அப்படி என்று எனக்கு அகந்து வந்து விட்டதப்பா.
ஆ ஆ இருக்கிறது அப்படி என்று அகந்தை வந்து விட்டது.
ஆமா.
ஆ வந்தவுடனே ஆ எழுந்து முடித்து விட்டு ஆ சென்று
அப்படி அகந்த வந்தவுடனே நான் தினந்தோறும் காலையில் எழுந்து தானமனம் முடித்துவிட்டு தந்தையாகிய நாராயணன் இடத்துல சென்று அவருடைய பாதத்தை வணங்குவது பழக்கம்.
ஓ தந்தையோட பாதத்தை வணங்கி இந்த உலகத்துடைய சிஸ்டம் தொழிலை வணங்குவது வழக்கம் வழக்கம்.
செய்யக்கூடிய செய்யக்கூடிய பழக்கம். நான் ஒரு நாள் தினத்துல நான்கு வேதம் நம்மிடத்துல உண்டு.
ஆ உண்டு.
இந்த உலகத்துல பிண்டம் பிடிக்கக்கூடியவன் நாம எதுக்கு இந்த ஆளை போய் வணங்கணும்?
ஆமா. எதுக்கடா வணங்கணும்?
அப்பா கூட இருந்தாலும் சரிதான், நம்மள கடக்கம் அப்படி என்று எனக்கு ரொம்ப அகந்து வந்து விட்டது.
ஆமா. ஆ ஆ அகந்த திமிரு.
ஆமா.
ஆ
பார்த்தார் பகவானாகிய நாராயணன்.
நாராயணன்.
ஏய் மகனே, ஏன் தினந்தோறும் வரக்கூடியவன் இன்று தினத்தில் வரவில்லையே அப்படி என்று கேட்டார்.
ஆ ஆ ஆ வரவில்லையே கேட்டார்.
ஓ போயா, நீ அப்பனா கூட இருக்கலாம், நான்கு வேதம் என்னிடத்தில் உண்டு.
ஆ ஆமா. ஏ உண்டு.
இந்த உலகத்துல பிண்டம் பிடிக்கக்கூடியவன், எல்லா பூரா ஜீவனங்களையும் படிக்கக்கூடிய ஆள் நான்.
ஆமா. ஆள் நான்.
நான் எதுக்கு ஓ பாடல வணங்கணும்?
ஆமா.
எதுக்கே வணங்கணும்?
ஆ முடியாது அப்படின்னு ஒரு
வர முடியாது. வேணுமானா நீ ஏன் பார்த்து வணங்கிடுவா. சைலண்ட்.
ஆ
ஆஹா. அப்படி என்று சொன்ன உடனே ஓஹோ, பரம கடவுள் வரை வந்தார்.
செவனேன்னு கரண்டில் கையை வச்சிருந்தான். ஆ பிரம்மதேவரே.
ஐயா பிரம்மதேவரே, நீ மும்மூர்த்திகள் ஒருவர் இல்லைன்னு சொல்ல, நான்கு வேதம் என்னிடத்துல உண்டு.
ஆமா. ஆ
சரி, உலகத்துல பெரியவர் நீதானே சொல்ற.
ஆ ஆ ஆ பார்க்கிறீங்களோ இந்த உலகத்துல பெரிய கடவுளா இருக்குங்கப்பா
அப்ப என் அதிக முடியும் யார் ஒரு பார்க்கிறார்களோ அவங்களே பெரிய கடவுள் அப்படி என்று சொன்ன உடனே இதோ நான் பார்க்கிறேன் அப்படி என்று என்னுடைய வாகனம் என்ன?
சொன்ன உடனே பார்க்கிறீங்க. ஆ அண்ணா பட்சி வாகனம்.
அன்னபட்ச வாகனம்.
ஆமா.
அந்த அன்னபட்ச வாகனத்தில் ஏறிக்கொண்டு வெகு நாளாக செல்கிறேன்.
ஆ ஆமா.
ஆகாயத்தில் செல்லும் போது வெகு நாளாக போறோம் போறோம் பார்க்க முடியல.
பறக்குறீங்க பறக்குறீங்க, பார்க்க முடியல.
அந்த நேரத்தில் சடாமரத்தில் இருக்கக்கூடிய தாழமுகாகப்பட்டது கீழே இறங்கி வருகிறது.
ஆ ஆ ஆ
அவருடைய பார்த்த ஆமா, அந்த தாழம்பு இடத்திலே கேளுந்தாழம்புவே, நான் பரமனுடைய அடி முடிய பார்க்கிறேன்னு நான் சொல்லிட்டு வந்துட்டேன்.
ஓ மேல இருந்து கீழே. ஆ ஆ தாழம்பூவே, ஆமா.
எனக்காக ஒரே ஒரு பொய் சொல்லு.
ஆ ஆ
என்ன பொய் அப்படின்னாரு?
ஆ
ஏன்னா நம்ம மும்மூர்த்திகள் ஒருவன், உலகத்துல பிண்டம் பிடிக்கக்கூடியவன்.
ஒருவர் ஆமா.
ஆனா இருந்தாலும் பரமனுடைய அடியும் முடிய பார்த்து விட்டார் பிரம்மதேவ கடவுள்.
இருந்தாலும் ஒரு பொய் சொல்லு.
அப்படி என்று ஒரே ஒரு பொய் சொல்லணும்.
இப்ப எப்படி வண்டியை தள்ள போறாங்கன்னு நினைக்கிறேன்.
உனக்காக நான் செய்கிறேன் சொல்லுகிறேன் அப்படி என்று அந்த தாயம்பூவாகப்பட்ட சூரியன் வருகிறது.
ஆ ஆமா. ஆ ஆமா.
அப்படி வந்த உடனே
ஆ
சிவனன் இதை எடுக்கிறது அதை எடுத்தினா கூட லைக் நிறைய வரும்.
ஆமா அது எடு
உங்க வேலையை பாரு.
இருக்க இருக்க கூட்டம் தான் கொடுத்தா தவிர அது என்னன்னு அடுக்க மாட்டாங்கிறாங்க யாரும். ஆ வந்தாது பரமசிவன் இடத்துல ஐயா உன்னுடைய அடியும் நான் பார்த்து விட்டேன் அப்படி என்று சொன்ன உடனே யார் சாட்சி அப்படின்னா இதோ அந்த தாயமூ தான் சாட்சி, அதை கேளு அப்படி என்று சொன்ன உடனே தாழம்பூ அதே பிரகாரம் சொன்னது.
ஆ ஆமாங்க. ஆ அப்படிதான் சாட்சி நீங்க. ஆ சொன்ன உடனே ஆமா.
அப்பொழுது பார்த்தார் பகவானாகிய நாராயணன் பன்றி உருவமாக எடுத்து அவருடைய காலுடைய பாதத்தை லேசாக கீற என்னடா அது கீழே குனிந்து பார்க்க அடியும் புடியும் பார்த்தது பகவானாகிய நாராயணன்.
ஆ நாராயணன் எடுத்து ஆ ஆ நாராயணன்
அப்போது பார்த்தார், நீ எப்பொழுது
பார்த்தார்.
ஆ
இந்த பிரம்மதேவனுக்காக தாழம்பூவை நீ போய் சொன்னியோ தேவாலயத்துக்கே நீ உதவாம போகிறது பிடி சாபத்தை
ஆமா போய் சொன்னியோ
ஓடி போ கன்றவி.
அப்படி என்று சாபத்தை கொடுத்து விட்டார்.
ஆமா.
அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஒரு சாபம்.
ஆ ஆ என்ன சாபம்?
என்ன சாபம் தெரியுமா? நீ எப்பொழுது மும்மூர்த்திகளை ஒருவராய் இருந்து நான்கு வேதமாக படித்துக் கொண்டு
இருந்து
ஆமா
இந்த உலகத்துல பிண்டம் பிடித்துக் கொண்டு நீ எப்போது போய் சொன்னியோ
ஆ
ஆ
சைலண்ட்
போ போ
நீ எப்போது இந்த மாதிரி சொன்னியோ போய் சொன்னியோ, ஆனால் உனக்கு தேவாலயமே எங்குமே இருக்கக்கூடாது
போய் சொன்னியோ ஆ ஓடி போ
அப்படி என்று எனக்கு சாபத்தை கொடுத்து விட்டார்.
கொடுத்து விட்டார்.
அப்படி சாபத்தை பெற்று எங்கேயுமே எனக்கு ஆலயம் கிடையாது.
ஆ ஆமா ஆமா ஆ கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ஆனா கொடுமுடியில் இருக்குதுன்னு சொல்றாங்க. அங்க போனா கல்யாணம் ஆகாதவங்க எல்லாம் கல்யாணம் ஆகுமா, எல்லாம் எந்த விஷயமா இருந்தாலும் வந்து நடக்குமா.
ஆமா
ஆனா சொல்றாங்களே தவிர நாம போய் பார்த்ததில்ல.
பாக்கல
அப்படி இருக்க அது மட்டும் இல்லாமல்
இருக்க. ஆ
ஐயா பையா பிரம்மதேவருக்கே
அந்த சாபத்தை பெற்றுக்கொண்டு நான்கு வேதம் பிடித்துக் கொண்டு
ஆ
பிடித்து கொண்டு ஆமா
உலகத்திலே பிண்டம் பிடித்துக் கொண்டு இந்த சத்தியலோகத்திலே எந்த விதமான குறையில்லாமல் நான்
ஆ
குறையில்லாமல் அப்படியே ஜம்முன்னு பண்ணிட்டு இருக்காரு.
ஆண்டு கொண்டு வருகிறேன். ஆமா, சதியும் அதிகமாக இன்றைய தினத்தில் அமர வேண்டும்.
ஆமா
சீக்கிரமாக சென்று மனைவியாகிய
சென்று
ஆ ஓகே கலைவாணி தர்பார்.
களவாணியின் அரசனை சீக்கிரம்.